வணக்கம். என்ன பதிவுன்னா, இந்த நடிகர் விஜய் இந்த நடிகர் விஜய் கரூர் போனார், ரசிகர்கள் பார்க்குறாரு, மாநாடு நடத்துகிறாரு. நடத்திட்டு போ, யாருக்கு என்ன? ஆனால் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. யாரால் இறந்தாங்க? கூத்தாடி நடிகர் விஜயால தான் இறந்தாங்க. இதில் தமிழ்நாட்டை ஆளணுன்ற ஒரு நினப்பு வேற. உங்கள் ரசிகர்களுக்கு கட்டுப்பாடு இல்லை, உனக்கே கட்டுப்பாடு இல்லை. நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. உடனே இறங்கி ஓடிவிட்ட. முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு கருப்பு சொக்கா போட்டு பேட்டி கொடுக்குறேன். ஏன்டா டே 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 புறம்போக்கே, உனக்கு எதனா அறிவுக்குதா? அறிவு இல்லையா? தமிழ்நாட்டு மக்களோட உயிர்னா உனக்குன்னா அவ்வளோ லேசாக போச்சா? ஆ? நீ ஒரு மிஷினரி. நீ வருஷத்துக்கு ஒரு ஐநூறு கோடி ரூபா வருமானம் பார்க்குற. ஏழை எளிய மக்கள்லாம் உனக்கு அவ்வளோ இழிச்ச வாயினா போச்சா உனக்கு? ஆ? மாநாடு நடத்தினா நீங்கள் வந்து கட்டமைப்பு பண்ணணும், உங்களுடைய தொண்டர் படையை வச்சு பண்ணணும், இளைஞரணி படையை வச்சு பண்ணணும். அதே நேரத்தில் வந்து மாநாடு நடத்தக்கூடிய ஒரு கட்டமைப்பில் அவங்களுக்கு ஒரு தலைவர் செயலாளர் பூரா பார்க்கணும். அதை விட்டுட்டு மாவட்ட தலைவரும் காணும், நகரத்திலையும் காணும், வார்டும் காணும், ஒருத்தன் கூட ஒரு ஆறுதல் சொல்லலை. பொதுமக்கள் பாதிப்பு யாரால வந்தது? உங்களால் வந்தது. எவ்வளோதான் போலீஸ் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, போவாதன்னு தடுக்கிறாங்க. அதையும் மீறி மரத்து மேலே ஏறி நின்று மரக்கிளை உடஞ்சி தட்டி போட்டு வச்சுக்கிறீங்க, அதையும் உடச்சிக்கின்னு வந்து கூரை பிச்சுக்கின்னு இப்படிலாம் அவர் வருவாங்க. நீ சினிமாவில் சொல்கிற ஒரு டைலாக்கு, ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு. அப்படிப்பட்ட புறம்போக்கு நீ. உன் ரசிகர் எப்படி இருப்பாங்க? எந்த பேச்சும் கேட்க மாட்டாங்களே. நியாயமாக பார்த்தா ஒரு குடும்பம் இறந்த குடும்பங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் நஷ்டஈடு உன் பணத்தில் தரணும். பாதிக்கப்பட்டு உடல்நிலை சரியில்லாத இருக்கிறவங்களுக்கு ஐம்பது லட்சம் நிவாரணம் நீ தான் தரணும். அரசு ஒன்று கொடுக்கணுமா உனக்கு? போலீஸ்காரங்கன்னா பாதுகாப்பு எவ்வளோ நேரம் பாதுகாப்பாங்க? டேய் நாய, எட்டு மணி நேரம் நிற்கிறாங்க அவங்க. நீ வருவ வருவ வருவ, நீனு அவ்வளோ பெரிய ஆளா நீ? டேய் மவனா வகுந்துருவேன். அது என்ன அது கேரவனில் உட்காந்து லைட்டை போடுறது, மூஞ்ச காட்டுறது, அப்புறம் லைட் ஆஃப் பண்ணுறது, இது என்னடா இது விளையாட்டா உனக்கு? போலீஸ்கார் சொன்னாங்களா? இல்லை அரசு தான் சொல்லிச்சா? வேன் போச்சா பின்னாடியே டூ வீலர் போய் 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 செல்ஃபி எடுத்துக்கின்னு போய் மாட்டிக்கிறீங்க.
ஒரு குடிக்க தண்ணி இல்லை, ஒரு வசதி வாய்ப்புகள் நீங்கள் பண்ணலை, எல்லா அரசும் பண்ணி கொடுக்கணுமா? நீ நான் அவ்வளோ பெரிய ஆளா? நீ மவனா அவ்வளோதான். மரியாதையாக ஓரம் கட்டின்னு சினிமா நடிக்கிறத பார்த்து அந்த வேலையை பார்த்துன்னு போ. அதை விட்டுட்டு பொதுமக்களை வந்து இழிவுபடுத்தி ஏளனம் பண்ணி நாற்பத்தோரு பேர் செத்துக்கிறான். நாற்பத்தோரு செத்து போகிற குடும்பத்துக்கு நீ பாதிப்பு சொல்லணும். முதல்ல உன்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கணும். இது வன்மையாக கண்டிக்கிறேன். அனைத்து இந்து மக்கள் பேரவை தேசிய தலைவர் என்ற முறையில் வன்மையாக கண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நமோம், சிவாய சிவோம், சிவாய சிவோம்.